விடியா திமுக ஆட்சியில் போதைப் பொருட்கள் விற்பனை இல்லாத இடமே இல்லை என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy குற்றம் சாட்டியுள்ளார். தூத்துக்குடியில் நடைபெற்ற பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அவர் பேசியதை தற்போது பார்ப்போம்.
அதே போல தமிழ்நாட்டில் எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை, போதைப் பொருள் விற்காத இடமே இல்லை. திமுகவில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணியினுடைய துணை அமைப்பாளர் ஜாபர் சாதிக் அவர் வெளிநாட்டுக்கு பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலமாக போதைப் பொருளை கடத்திட்டு இருக்கார். இவர் தாங்க ஜாபர் சாதிக்கிறதுக்கு உதயநிதியோட போட்டோ எடுத்துட்டு இருக்கார். பாருங்க, உதயநிதியோட போட்டோ எடுத்திருக்கார். முதலமைச்சரோட போட்டோ எடுத்திருக்காரு. ஏதோ கொடுக்கிறாரு, என்ன கொடுக்கிறாருன்னு தெரியல. பாருங்க, போதை பொருள் கடத்துகின்ற நபர் இவர். இவருக்கு முதலமைச்சருக்கு என்ன தொடர்பு? இவருக்கு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கு என்ன தொடர்பு? இதை கேட்டா கோபம் வருது ஸ்டாலினுக்கு. போதைப் பொருள் கடத்துகின்ற நபரோடு உங்களுக்கு என்ன தொடர்பு? அது விளக்குன்னு சொன்னா இதுவரைக்கும் விளக்கி அறிக்கை கொடுக்கல. நான் தொலைக்காட்சியின் வாயிலாக இதை தெளிவுபடுத்தினேன், அறிக்கையின் வாயிலாக குறிப்பிட்டேன், இதுவரைக்கும் பதிலே இல்லை. திமுக நிர்வாகிகள் போதைப் பொருள் விற்பனையில ஈடுபட்டிருப்பது நிரூபணமாகிவிட்டது. பாருங்க, அருமையா சொல்றார், திமுக காரர் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, இதுவரை நாட்டை ஏமாத்திட்டீங்க, இனி ஏமாத்த முடியாது. இந்த தேர்தலில் உங்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும், அதிமுக வெற்றி பெறும். அதோட திமுக கட்சிக்கு தேர்தல் பத்திரம் 656 கோடி, தேர்தல் பத்திரம் 656 கோடி வந்திருக்குதுங்க. 2021, 22, 23 3 ஆண்டுல மட்டும் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக திமுக கட்சிக்கு 656 கோடி. திரு ஸ்டாலின் பேசுறாரு, நிறைய மற்ற கட்சிகள்லாம் கொள்ளையடிச்சிடுதுன்னு. நீ கொள்ளையடித்தது தெரியலையா? 656 கோடி சும்மா கொடுப்பாங்களா? கொடுப்பாங்களா?
இது தேர்தல் பத்திரத்து மூலமாக இவ்வளவு கோடி வந்ததுன்னா ஊழல் செஞ்சு எவ்வளவு பணம் வந்திருக்கிறோம் எண்ணி பாருங்க. அதுதான் திமுக அமைச்சரவை நிதி அமைச்சராக இடம்பெற்ற பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் குறிப்பிட்டாங்க ஆடியோவில். இன்றைக்கு திரு சபரீஸ்வரனும் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் 30,000 கோடியை வைத்துக் கொண்டு என்ன செய்வதென்று தடுமாறிக் கொண்டிருக்கிறார் என்று அந்த ஆடியோ கேஸ்ல தெரிவிச்சாங்க. இப்ப தெரிஞ்சு போச்சா இந்த பணம் எல்லாம் எப்படி வந்தது தெரிஞ்சுக்கங்க. 30,000 கோடி ரெண்டே வருஷத்துல ஊழல் செய்து சம்பாதித்த பணம். இதுக்கு தான் அடிக்கடி வெளிநாடு போறாரு. இந்த வெளிநாடு போய் இந்த பணத்தை எல்லாம் முதலீடு செய்யறதுக்கு போறாங்க. மீண்டும் 2026 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி உங்களால் மலரும். இதற்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கும்.